மீகா ஏழு வசனம் ஒன்பது பத்து. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று என்னோட சொல்லுகிற என் சத்துருவானவன் அதை பார்க்கும்போது வெட்கம் அவனை மூடும். ஒரு கடினமான பாதைக்குள்ள நீங்க இப்போ போயிட்டு இருக்கிறீங்க. அது ஒரு வியாதியாக இருக்கலாம், இல்லை உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை இது வந்து உங்களுக்கு ஒரு காத்திருப்பின் காலமாக இருக்கலாம். நீங்க இதை ஃபேஸ் பண்றனால உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை பார்த்து நீ தான் தப்பு பண்ணிட்ட, நீ ஏதோ பாவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உங்களை பிளேம் பண்றாங்க, உங்களை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. நீ பாவம் பண்ணனால தான் இந்த வியாதி உனக்கு, நீ தப்பு பண்ணனால தான் உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நீ வந்து சரியில்லை, அதனால தான் உன் வாழ்க்கையில எந்த ஆசிர்வாதமும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு சோர்ந்து போயிட்டீங்க. ஒரு கட்டத்துல உங்களுக்கே உங்க மேல டவுட் வந்துருச்சு. ஓகே, நான் பாவம் பண்ணேன் தான், என் பாவத்தை ஏசப்பா மன்னிச்சிட்டார்ல, அவருடைய ரத்தம் என்னை கழுவிருச்சுல, அப்புறம் ஏன் இந்த பாதை எனக்கு மாறவே மாட்டேங்குது, இந்த வியாதி இல்லை இந்த காத்திருப்பின் காலத்துக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயே வந்துருச்சு. வேதத்துல வசனம் இருக்குல்ல, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். கண்டிப்பா நம்ம பண்ணுகிற தவறுக்கு அதற்கான விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் தான். ஆனா ஏசப்பா சொல்லி சில விஷயங்களை நீங்க பண்ணியிருப்பீங்கல்ல, அதற்கு கண்டிப்பா அதற்கான நன்மையையும் அதற்கான பலனையும் தான் ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஆனா மனிதர்கள் பார்க்கிறதற்கு நீங்க ஏதோ பெரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஏசப்பா சொன்ன ஒரு விஷயத்த நீங்க உங்க வாழ்க்கையில செஞ்சீங்க, இது தெளிவா ஏசப்பாட்டேந்து வந்த சத்தம் அப்படின்னு கேட்டு அதுக்கு ஒபே பண்ணி தான் நீங்க அந்த விஷயத்த பண்ணீங்க. ஆனா அது நிமித்தம் உங்க வாழ்க்கையில சிலவைகளை நீங்க இப்போ சந்தித்து கொண்டிருக்கலாம். ஏசப்பா தான் வெயிட் பண்ண சொன்னாங்க, அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா சுற்றிலும் இருக்கிறவங்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, உங்களை தான் குற்றப்படுத்துவாங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லணும்னா, அவங்களிடத்துல நீங்க எவ்வளவோ சொல்லிட்டீங்க, அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னா ஜஸ்ட் உங்களுடைய வாயை மூடிட்டு நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கும்போது ஏற்ற நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியத்தை செய்கிற காரியத்தை பார்க்கிற அவர்களுக்கு வெட்கம் மூடும். ஆமாங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கை இருளாக இருக்கலாம். ஆனா இருளில் இருக்கிற உங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும்படிதான் இயேசு இந்த உலகத்துல வந்தாங்க. ஏசப்பாவுடைய நோக்கம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நிறைவேறும்.
அவர் உங்களை வெளிச்சத்துல கொண்டு வருவார். அவருடைய நீதியை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை ப்ளேம் பண்றாங்கல்ல, குற்றப்படுத்துறாங்கல்ல, ஒருவேளை இந்த விஷயத்துல நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் ஏசப்பாவிடத்துல சரண்டர் ஆயிருங்க. ஏசப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன் உண்மைதான், ஆனா இந்த தீமையை எனக்கு நன்மையாய் மாற்றித்தாங்க, என்னுடைய குறைகளை மன்னிங்க. நீங்க என்ன தவறு பண்ணீங்களோ அதை உணர்ந்து ஏசப்பா நான் இதை தப்பு பண்ணிட்டேன்னு வாயில அறிக்கை பண்ணி ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கிற தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். உங்களை பிளேம் பண்றவங்க பிளேம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்க கண்கள் காணதான் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க போறாங்க. கடவுளுக்கு ஊழியம் செய்தவன் தானே, கடவுளுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தாங்களே, சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தாங்களே, bible ஐ தூக்கி தூக்கிட்டு சர்ச்சுக்கு ஓடிட்டே இருந்தாங்களே, சர்ச்சுக்கு போயிட்டு இருந்த பொண்ணா இப்படி பண்ணிட்டா, சர்ச்சுக்கு போயிட்டு இருந்த குடும்பமா இது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை யூஸ் பண்ணி இவங்க தேவன் எங்க அப்படின்னு சொன்னவர்களுக்கு முன்பாக தான் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க போறார். உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொன்ன சத்ருவானவன் உங்களுடைய ஆசிர்வாதங்களை, நன்மைகளை, உங்க வாழ்க்கையில நடக்க போகிற காரியங்களை பார்க்கும்போது வெட்கம் அவனை மூடும். நீங்க வெளிச்சத்துல நடந்து போவீங்க. அவருடைய நீதிய நீங்க பார்ப்பீங்க. சீக்கிரத்துல நடக்க போகுதுங்க, சீக்கிரத்துல நடக்க போகுது. என் வாழ்க்கையில எப்போ ஒரு உயர்வு வரும், ஆசீர்வாதம் வரும், இந்த விஷயம் என் வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸை விட்டுட்டு ஏசப்பா சீக்கிரத்துல இதெல்லாம் என் வாழ்க்கையில செஞ்சிருவாங்க, ஆனா நான் என் வாழ்க்கையில எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் எனக்குள்ள பெருமை வரக்கூடாது, நான் தாழ்மையா இருக்கணும். அதை மட்டும் இப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா? என் வாழ்க்கையில இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸை விட்டுட்டு என் வாழ்க்கையில என் அப்பா என்ன ஆசிர்வதிப்பாங்க, நான் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நான் தாழ்மையா இருக்கணும், ஏசப்பாவுக்கு பயப்படுகிற பயத்தோட நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ்க்குள்ள நம்ம இந்த நாட்கள்ல வருவோம். சீக்கிரத்துல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார். வெளிச்சத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவாராக. அவருடைய நீதியை நீங்க பார்ப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.